அதெல்லாம் பார்ப்போம். அது சரி என்றா இது என்ன பேக்?
பாஸ்போர்ட்டுகள் அதில் இதில் காசுகள் டாலர்ஸ்கள் எல்லாம் இருக்கு.
அது சரி,
பிரச்சனை இல்லை. Okay, hello doctor.
கொஞ்சம் பொறுங்க, டாக்டர் வருவார், அவர் இருக்கிறார்.
Okay, thank you. அப்போ நான் இருக்கிறோம் இல்லை?
இதுல இருக்குமோ?
ஓ, இரு இரு இரு.
அது சரி, எங்க கூட்டி வந்திருக்கிறேன்?
காது டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்து நான் சரியா கொஞ்சம் வருவா, கொஞ்சம் வெயிட் பண்ணி சொல்லுங்க.
காசு போட்ட வந்தீங்கடாப்பா.
இல்லை இல்லை, காது டாக்டர்கிட்ட கொண்டு கூட்டி கொண்டு வந்து நான் உனக்கு இதை காதை பற்றி காட்டுறது.
காது டாக்டர் இது. ஓகே ஓகே ஐயா, வணக்கம் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, என்ன என்ன பூ?
வந்த விஷயம் என்னண்டா ஐயா, இவருக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் சவுல உள்ளுக்குள்ள பிரச்சனையா இருக்கு.
No, okay okay.
காது ஒன்றும் கேட்குது இல்லை, ரெயினோடு தான்.
ஓ, ரெயின் ஓடுதாமா?
ஓ, ரேடியோ எல்லாம் எஃப்எம் எல்லாம் கேட்குதான்.
அது என்ன ரேடியோ எஃப்எம் எல்லாம் புதுசாக்கள் சொல்றாரு எல்லாம்.
காது வந்து சரியான பிரச்சனை.
அவருக்கு அவரை பாப்போம் இருக்கும்.
ஓ, அதுதான் உங்களை கூட்டிக்கொண்டு வந்தேன். ஓ ஓ ஓ
பிரச்சனை இல்லை, பிரச்சனை பார்த்து என்னென்ன இருக்கா என்னென்ன அவருக்கு பார்த்து விடுவோம். சரியா?
ஆ ஆ
ரெயின் ஓடுவேன்னு சொல்லி அதான் எனக்கு விளங்கல. என்ன ரெயின் இருக்கா
அது இருக்கும்போது சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு எல்லாம் கேட்குறான் உள்ளுக்குள்ள.
அப்பண்டா இவருக்கு செவ்வு பறந்தான், செவ்வு போட்டது போல கிடக்கு.
செவ்வு பிறந்தது. அப்போ இருக்கா செக் பண்ணுங்களேன் இவரை.
பிரச்சனை இல்லை, நான் வடிவை பார்த்து என்ன வேறன்னு சொல்றேன்.
ஆ சரியா சரியா.
அடே, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வந்துட்டு பண்டி வெட்டுறவர்கிட்ட கூட்டி வந்த நீ?
ஆ சரி, இது காது டாக்டர், காது டாக்டர்.
இவர்தான் டாக்டர் ஐயா. வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ ஆ ஆ
நீ வரைக்க ஆக்களை என்ன மாதிரி ரெண்டு பேசி கூட்டி கொண்டு இல்லையே.
எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்ததா அவருக்கு தெரியும் தானே. இது படிச்சு போயிட்டு இவனோட
நோ, நீ அப்ப நான் நினைக்கிறேன் அவரு காது கேட்காத புள்ள செவ்வு படிச்சு போச்சு இல்ல, அவர் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்றார்.
ஒன்று போயிட்டு, ஓ ஒன்று போயிட்டு இவனோட 15 நாள் நான் பட்ட பாடு.
இவருக்கு பிரச்சனை இல்லைங்க, விடுங்க இருக்கா. நான் இருக்கேன்.
அதான் இப்ப எனக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன் உடனே வர உன்னை காட்டுறது.
அப்ப நான் இருக்க அவரை வடிவை பாக்குறேன்.
ஓ ஓ
நீங்களே இருக்க அந்த கதிரையில இருந்து வேற விடுறீங்க. இதுல இருக்கா நான் இருக்க என்னன்னு இருக்கா பாக்குறேன் இருக்கா.
சரி சரி, நான் எடுத்து விடுறேன். ஓ ஓ ஓ ஓ சரியா ஒழுங்கு இதுல இருக்கு.
இதுல வந்துருங்க.
இங்க இங்க கதிரையில இருக்கு.
அடே, இதுல இருக்கு.
ஓ, இவனோட பெரிய பிரச்சனை.
இதுல இதுல
ஐயா ஐயா, நீங்க வடிவா பாப்பீங்களோ ஐயா?
இவருக்கு உடம்பு என்ன விரம்
அவருக்கு உடம்பு ஒண்ணுமே கொஞ்சம் சூடு சூடு
எல்லாம் வேர்த்து கீத்து வேர்க்குதோ, உடம்பு ஃபுல்லா வேர்க்குதோ.
ஏதோ சொல்றாரு ஐயா, ஒன்றும் விளங்குது இல்லை.
இவருக்கு இருக்கா இவருக்கு இருக்கா
வேர்க்குதா ஒண்ணு பேர்
நான் எனக்கு வேர்க்கடலையில சாப்பிட்றேன் இல்லையா ஐயா.
பிரஷர் ஏதும் இருக்கோ தம்பி? பிரஷர் ஏதும் இருக்கடா அவனுக்கு?
பிரஷர் எதுவும் இருக்கா
என்ன பிரசியர் என்னது ஒன்றும் விளங்கு இல்லையாப்பா.
ஐயா? இவருக்கு தாரீங்களா ஐயா? பிரஷர் எதுவும் இருக்கான்னு கேட்கிறார் டாக்டர்.
ஐயா, எனக்கு ஒன்றும் இல்லை ஐயா. நான் கல்லடிச்ச உடம்பு ஐயா, ஒரு நோய் நொடி இல்லை எனக்கு
நான் இருக்கா பாக்குறேன் தம்பினே விளையாடாத, எனக்கு சிரிப்பு வரும்.
அவருக்கு ஒத்துக்கொள்ளும் இந்த பாடியெல்லாம்.
ஐயா. இது என்ன ஐயா இது?
இது தம்பி, உண்ட உடல் எப்படி இருக்குன்னு நான் அதை கண்டுபிடிக்கிறேனே தம்பி. இதை வயரை கொள்வனோட
ரத்தம் சோதிக்கிறாரு. ரத்தம் என்ன மாதிரி உங்களுக்கு அடிக்குது, சூடுகள் இருக்கான்னு பாக்குறாரு.
உண்ட பிரஷர் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்றேன்.
பிரஷர்
உனக்கு இவ்வளவு அதெல்லாம் நிக்குதுன்னு சொல்லி
சத்தம் பாரு பேசினோம்.
பிரஷர் இருக்கான்னு பாக்குறார்.
அடே அதுக்கேண்டா இப்படி கத்துற?
சத்தம் போடாங்க. பிரஷர் பார்க்கல. அது அப்ப எப்படி கதைச்சா பிரஷர் எவ்வளவு அதுல நிக்குதுன்னே தெரியாது.
அடே இது
ராசா அமைதியா இருக்கணும் ராசா. இப்ப இந்த பிரஷர் மேல என்ன வரும்? அப்ப நான் என்ன கண்ட்ரோல் பண்ணி உனக்கு காதுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க மாட்டேன்.
ஐயோ நான் படுற பாடு.
ஏறி கொண்டு போகுத பார்க்கவே தெரியுது. தம்பி கொஞ்சம் அமைதியா இருக்கும், ஒன்றும் தெரியாது. என்ன பேருந்து அடிச்சு திரத்தி போடுவாங்க.
ஐயா வாய வாய ஆட்டுறீங்க, என்ன சொல்றீங்க?
கொஞ்சம் அமைதியா இருக்கட்டான் டாக்டர் சொல்ற.
ஆ ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஐயோ 190 190 250 ஐயோ காட்டி போடாதுங்க. ஐயோ ஐயோ ஓ ஐயா நான்
பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் தான் கூட பிரச்சனை இல்லை, சமாளிக்கலாம்.
தம்பி
பிரச்சனை இல்லை டாக்டர். 192 ட்ரீட்மெண்ட் செய்யலாம் தானே.
எதுக்காக இந்த காது தம்பி
அங்க
மேல போகணும் ஐயா.
எதுக்காக காட்டு?
இந்த வலகாத
ஐயோ இதுக்குள்ள போவாங்க. ஐயோ இது அளவு இல்லை. ஐயோ டேய் என்னடா உனக்கு ஏதோ எல்லாம் ஓடுதடா
அவங்க பெரிய ஓட்டையாய் டாக்டர்.
தம்பி. இது நீ 5 மாதத்துக்கு முன்ன கொண்டு வந்திருக்கணும் தம்பி. இது சரியான லேட் என்ன இது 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 நான் நிக்கிறேன் உனக்கு இப்ப.
இவங்க 4 வருஷத்துக்கு முதல்ல தான் இந்த பிரச்சனை வந்து சொல்லி நான் சொன்னவன். நான் இப்ப வந்த வழியா தான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ஐயா என்ன சொல்றீங்க?
காதுக்குள்ளே பெரிய ஓட்டை ஒன்று இருக்கான் சொல்றாரு.
ஐயோ மற்ற
ஓட்டையோ ஓட்டை காதுக்குள்ள ஓட்டை இருந்ததை விட சத்தம் பெறும்.
ஐயோ தம்பி தம்பி உனக்கு இங்க மிஷின் எடுக்க இயலாது, அமெரிக்கால இருந்து எடுக்கணும்.
சொல்லுங்க. ஆ ஆ
ஆனா கன ஆசிபி முடிய போகுது. அப்போ
அமெரிக்காண்டா டாக்டர் கரணாலண்டா எவ்வளவு முடியும்
அது நாளைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் காசு எவ்வளவு தர்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் கூட தான் எடுக்கணும்.
நாளைக்கு வந்துடும் ஐயா.
என் வீடும் கட்டி கிடக்கு, அது முடியல தம்பி.
டாக்டர் சொல்லுங்க.
நல்ல காசு முடிய போது. அப்போ இப்ப அதுக்கேற்ற காசு தரீங்கன்னா நான் உடனே நாளைக்கு மிஷின் எடுக்கலாம். உங்களுக்கு அமெரிக்கால இருந்து எடுக்கலாம் நல்ல மிஷின்.
காது மிஷின் வந்து கொழும்புல இருந்து எடுக்கிறவான், அது வெளிநாட்டு மிஷினா? சரியா கேக்குதா?
இப்ப விடாங்க.
ஐயோ நான் படுற பாடு இருந்தாலோட பிரச்சனை இல்லை.
ஓகேவா சொல்லு, சம்மதம் கேட்டு சொல்லு. நீ என்ன
ஓ நீங்க வில்லேஜ் சொல்றீங்களே எவ்வளவு உண்டு கனகாசன்றீங்களே எவ்வளவு?
50,000 ரூபாய் வருமானம் நினைக்கிறோம்.
50,000 ரூபாய்.
ஓ
என்ன டாக்டர் ஐயா கூட சொல்றீங்க?
என் வீடும் கட்டி குறையில கிடக்கு
நான் ஒரு ரெண்டு காதுக்கு தான் நாங்கள் 50,000 ரூபாய்ன்னு சொன்னவங்க இப்போ ஒரு காதுக்கு 50,000 ரூபாயா?
தம்பி. தம்பி அது
50,000 ரூபாயா ஒரு காது?
தம்பி என்ன பிரச்சனைடாடா
ஒரு காதுக்கு 50,000 என்ன இறைச்சி வெட்டி விற்கிறாரோ காது?
ஓமா, காது மிஷின் எடுக்கிறதுக்கு அந்தாப்பா.
அட மெஷினுக்கு ஓகே ஓகே
இவனோட பெரியவர்
மிஷின் போட்டா தான் நல்லா வேலை செய்யலாம், காசு உழைக்கலாம்.
டாக்டர்.
ஓ
நீங்கள் ஒரு ஆர்டர் பண்ணுங்க சரியா?
நான் ஆர்டர் பண்ணி தரட்டுமோ?
ஆ நீங்க ஆர்டர் நீங்கள் தான் தானே காசு கட்டுறேன். என்ன பிராண்டு அவருக்கு நான் உதவி செய்கிறேன்.
நீங்க நீங்க ஓகேயா?
நான் வர்ற கிழமை போறேன், திரும்பி போறேன் வெளிநாட்டுக்கு.
ஓ ஓகே.
அப்ப இவருக்கு ஒரு ஏதாவது உதவி செய்துட்டு போமே.
இப்ப நான் நாளைக்கு எடுத்து தரேன் மிஷின்.
நீங்க எவ்வளவு கெதியில எடுத்தாரீங்களோ தாங்க.
அப்ப நீங்க கெதியண்டா இன்னும் காசு கூட இல்லை, 75,000 வேணும் வர்றதுக்கு, காசு கூட வேணும் இன்னும்.
ஐயா, எனக்கு மனுஷி வேண்டாம் ஐயா, எனக்கு மெஷின் தான் வேணும்.
ஐயோ ஐயோ,
காரு மிஷினாப்பா, நீ மனுஷி இல்ல. உனக்கு மனுஷன் வேண்டுமானா உனக்கு அந்த எண்ணம் தானே.
எனக்கு மனுஷி என்று கேட்டுதான்
எப்பயும் மனுஷ எண்ணத்துல இருக்காரு இவர். கார் கொண்டு போயிட்டு சி இருக்கார், அவர் இருக்கார், கிடக்குறாரு, மனுஷன் இருக்கார்.
தனியா ஏன் தனியா கிடக்குறான் வீடு வழியே? ஆ ஆ வேந்தன், நீ அந்த 75,000
75,000 ரூபாயா?
நீ முடிச்சு கூட, எனக்கு காது கேட்காதானே, நான் உனக்கு தான் 75,000 ஓகே பண்ணி விடு.
கொஞ்சம் குறைஞ்சு போடல என்ன?
குறைச்சி நான் வந்து கவனிக்கிறேன், நீ போட்டு விடு.
நாங்களும்
எனக்கும் கையை தாங்க, அவருக்கு கொடுக்க எனக்கும் தரத்தான் வேணும்.
அப்ப என்னமா உங்களை காட்டுல போடலாமா இல்ல கையிலையா?
உனக்கு தானே பேசி காட்டுல போடக்கூடாது தம்பி, கையில தான் தர வேணும். கையில தந்தா தான் நான் அங்க மிச்சம் கட்டி முடிக்கலாம்.
கையிலையா? சரி, இப்ப தரணுமா காசு இல்ல அப்புறம் மிஷின் வந்த அப்புறம் தரணும்?
நீ அரைவாசியை தந்துட்டு போ, அரைவாசியை தா, மிச்சத்தை நீ மிஷின் தர வேணும் தான்.
சரியா? என்ன ஐயா வந்து என்ன டொலசான் இருக்கு.
50 தான் மிச்சத்தை மிஷினை தான், மிஷின் தர.
சரியா?
பரவாயில்ல, டோலஸ் மாதலாம், டோலஸ் டோலஸ் பிரியாணி எந்த இதாண்டாங்க பரவாயில்ல.
பிரெஞ்சு டொலர்ஸ் மாத்தலாமா?
ஆனா குரோன் மாத்திரம் தந்துடா வேண்டியா தென்மார்க்கா.
குரோன் இல்லை ஐயா. நான் வந்து அங்கிருந்து கனடா வந்தேன்னா நான் அங்க குரோன் பாவிக்கிறேன்.
ஆ
இங்க அங்க பாரு,
வருது வருது, நல்லா வருது.
ஐயா என்ன எடுக்கிறார்?
இதெல்லாம் காசெல்லாம்
என்ன எடுக்கிறார்?
காசு
ஃப்ரீயா செய்யலையோ இப்ப?
புரியண்ட கதைக்கு இப்ப இடமே இல்லை.
என்ன ஐயா
இதுல ஒரு 30 இருக்கு.
ஆ டோலஸ் ஓகேயா?
ஓ இல்ல 30,000 ரூபாய்க்கு உரிய டொலர்ஸ் இருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
உங்களுக்கும் காது கொஞ்சம் புலம்புல இருக்கணும்.
அது பிரச்சனை, காசை கண்டா காதும் எனக்கும் போட்டுது.
சரியா?
ஓ
மிச்சத்தை மிஷின் வந்த பிறகு வாரம்.
மிச்சத்தை நீங்க மிஷினோட நாளைக்கு மிஷின் ரெடி ஆகுது.
ஆ
20,000 15,000 20,000 கூட மிஷின் வர்றதுக்கு.
ஆ
அப்ப தச்சவனே கூடண்டா நீங்க சில 1 லட்சமும் முடியலாம்.
சொன்ன சொன்னா இருக்கணும். நான் வந்து இதுக்கு பிறகு இடைக்குள்ள போத்தேன்னா பிறகு
அது பிரச்சனை. இப்ப அவருக்கு காது கேட்கணுமா இல்லையோ அதை சொல்லுங்க முடியும்.
அது முக்கியம்.
அப்ப முக்கியம் இல்லோ சரியோ?
ஓ
அப்ப நீங்க காசோட வாங்கோ, மிச்சம் பேருந்து நான் பேர்ந்தது எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
போயிட்டு
என்ன ஐயோ
நீ
போயிட்டு நாளைக்கு வரட்டா, போயிட்டு நாளைக்கு வரட்டா.
இது நான் தம்பி போயிட்டு வாயா, நான் வந்து மிஷினோட வந்து நிக்கிறேன் நாளைக்கு, சரியோ?
ஐயா மிஷினை தூக்கி கொண்டு போகலாம் ஐயா?
மிஷின் காருக்க வைக்க, மிஷின் காருக்க வைக்கிற தம்பி.
காருக்குள்ள மிஷின் வைக்கிறோம்.
ஓ
அப்ப கரண்ட் கொடுக்க அடிக்காதோ?
அதெல்லாம் பற்றி எல்லாம் சார்ஜ் பண்ணி காருக்குள்ளேயே ஓட்டி விட்ட வண்டியா.
டாக்டர் வடிவா செய்து தருவார்.
ஓ நல்ல சாமான், இல்லை.
நல்ல நல்ல சாமான் தான் எடுத்து தருவார் டாக்டர். ஆ ஒரு பிரச்சனையும் இருக்காது.
10 வருஷத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆளே இராத வேந்தன்.
10. அப்படியா டாக்டர்?
காது சொல்றேன் அப்படி.
காது சரியா.
காது காது
மற்ற டாக்டர் நான் குறை நினைக்கிறேன் கூட உங்களுக்கே முழக்கம் என்று சொல்றாங்க. முழக்கம் டாக்டர் முழக்கம் என்று.
அது தம்பி போன ஒரு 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 வருஷம் பெரிய இடி முழக்கம் விளந்து என்ற கால் பறந்தது.
ஆ ஆ ஆ காதா காலா?
அதுக்கு பிறகு கால் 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 பறந்தது.
ஆ கால். ஆ
அதுக்கு பிறகு நான் படிச்சு கிடிச்சு அப்படி இப்படி எல்லாம் வந்துதான் இப்ப டாக்டர் ஆகி பேர்ந்துதான் காதுக்கு படிச்சேன்.
ஆ ஆ ஆ
காதுக்கும் படிச்சு இப்ப வார எல்லாருக்கும் காதுக்கு மருந்து போட்டு இப்படி மிஷினை போட்டு அவனுக்கு ப்ரெஷர் பார்த்து அப்படி இப்படி எல்லாம் நாலு பக்கத்தாலையும் படிச்சபடியா அவருக்கு வேலை செய்யக்கூடிய கிடக்கு.
ஆ ஆ ஆ அப்ப
இப்ப பாருங்க, நீங்கள் ஒரு ஃபுல்லா காது இயலாதால் சவ்வெல்லாம் உடைஞ்சுவே வந்து நிற்கிறார். இப்ப இவருக்கே மிஷின் நான் தர போறேன்.
ஆ ஓ உள்ளுக்குள்ள போயிட்டு அதுக்கு பேர் கஷ்டம் தான்.
அது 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 உள்ளுக்குள்ள போட்டு ஆனா
நான் இப்ப 15 நாளாம் டாக்டர் ஒரு பிரச்சனை பட்டு தான்
அதானே இப்படி ஒரு நண்பர் இருக்கிறபடியா தானே தம்பி நீங்க கூட்டிக் கொண்டு வாரீங்க.
அவ்வளவு இது செய்த
அப்ப நாங்கள் செய்யத்தானே வேணும் உதவி.
டாக்டர் சண்டை பிடிக்காதங்க, இவன் என்ன ஃப்ரெண்ட்.
ஓ, நான் சண்டை பிடிக்கல. இப்படி ஒரு உயிர் நண்பன் உங்களுக்கு தேவை. ஐயோ, இப்படி ஒரு உயிர் நண்பன் உங்களுக்கு தேவை.
சொல்லுங்க வழியா.
ஓ, நல்ல ஒரு
அவன் இருக்கிறபடியா தான் இப்ப லட்ச ரூபாய் செலவழிக்க போறான் ஐயா உமாக்கு விளங்குதோ?
ஓ ஓ
அப்ப நாங்கள் பக்குவமா காப்பாற்றணும். இப்படியான நண்பர்கள்
லட்சம் என்றானோ
லட்சம் ரூபா,
லட்ச ரூபாய் இப்படியான நண்பன் அஞ்சியம் தர மாட்டாங்க, இங்க காசு அள்ளி தராங்க. எனக்கு அங்க வீடு என்னப்போ
லட்சம் ரூபாய்க்கு வீடே கட்டிட்டு போலாம். நீங்க என்ன காதுக்கு லட்சத்துக்கே வீடு கட்டலாம். காது
லட்ச இப்ப தம்பி வந்து விலை விற்கிற விலையில ஒன்றும் வேண்டிய ராஜா, பெரிய கரைச்சலா கிடக்குது. அவனுக்கு இவனுக்கு எல்லாம் கண்டபடி காசு அள்ளி கொடுக்க வேண்டி கிடக்கு ராஜா. வீடு கட்டுறது. இப்ப நீ வந்திருக்கிற உங்க புண்ணியத்துல இந்த வீடும் கட்டப்பட போது நான் உனக்கு நல்ல மடியா மருந்து பார்த்து நல்ல வைத்தியம் பார்த்து உன்னை நல்ல மாதிரி வரும். இப்படி ஒரு நண்பனா கைவிட்டுடாத. ஓகே.
நான் போயிட்டு நாளைக்கு வாரமே, நாளைக்கு வந்துருமா?
ஓ, நாளைக்கு நீங்க ஒரு 12 2 மணிக்குள்ள வந்தீங்கன்னா காணும்.
சரியா?
நான் எல்லாம் ரெடியா மிஷின் எல்லாம்.
நீங்க எத்தனைக்கு க்ளோஸ் பண்றீங்களா உங்களோட இது?
அது அது இப்படியான உங்களை மாதிரி ஆக்களாரம் வந்தா தானே நான் நல்லா இருக்கலாம். வருவாங்க வருவாங்க, நீங்க சந்தோஷமா போட்டு வாங்க.
ஆ
இப்ப உங்களுக்கு மருந்தெல்லாம் எழுதி உங்களை ஒரு துண்டு தரலாம்.
சரி. இவர் மருந்து என்ன காதுக்குள்ள விடணுமா மருந்து?
மருந்து கொடுக்க சொல்ல தம்பி, மருந்தெல்லாம் தரலாம் ராசா, போய் பக்கமா போடு.
காதுக்கோ ஐயா வாய்க்கலையோ?
எல்லாம் எல்லாம் புரசருக்கு எல்லாம் ஒரு 4-5 கூட கிடக்கு விதமான குலசை எல்லாம் தரேன்.
ஆ
படிய சந்தோஷமா போயிடப்போ. சரியோ?
ஐயா என்ன சந்தேகம், இவர் காது தானே ட்ரீட்மெண்ட், இதுக்கு உள் செயல் மருந்து எல்லாம்.
ஓ கார் ஐயா உடம்புக்கும் வருத்தம் இருக்கு. நான் பார்த்து இல்லைன்னா என்னடா நான் உங்களோட காசு புரசர் பார்த்து அங்க நியாயமா கூடி போச்சு.
பிரஷர் இருக்கு. ஆ ஆ ஆ சரி சரி சரியா,
புரசர் இருக்கிறது ஃபுல்லா எல்லாம் மருந்து. புரசர் முக்கியமா. ஓ, அதுக்கு மருந்து போடணும்னா பேர் ஆட்களே முடிஞ்சிரும் ஐயா.
முக்கியம் முக்கியம். ஆ சரி, அப்ப போயிட்டு நாளைக்கு வருவோம். சரியா? ஆ வாங்க. ஆ வா வருவோம் வாங்க. வர்ற டாக்டர்.
ஆ சரி, முடிஞ்சோ ஐயா?
ஆ ஓ சரி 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 சரி.
ஓ, முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சோ ஐயா?
ஆ ஆ ஆ
மிஷின் வரைக்கும் நான் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ காதுக்கு ஒரு மருந்து இல்லையே.
ஓ எடை சொல்லுடா உனக்கு குடி.
இங்க இங்க வந்து அடே குஞ்சு, அவர் வந்து எல்லாம் மிஷினை நான் ஆர்டர் பண்ணிட்டு சரியா, நாளைக்கு 2 மணிக்கு வரட்டா. நாங்க போயிட்டு.
ஆ.
நாம போயிட்டு வருவோமே நாளைக்கு.
சரி சரி ஐயா, சந்தோஷம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம், நீ போட்டு வா.
டாக்டர் போயிட்டு வரோம்.
அங்க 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 அங்க.
நாங்க ரெண்டு பேரும் சொல்றேன் நினைச்சிட்டேன். சரியா? வா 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 வா.
ஐயா காசு தண்டை இவர்கிட்டயே கலந்து விடுங்கோ. என்னட்ட ஒன்றும் இல்லை ஐயா, நான் இங்கேயே நான் இருக்கிற ஆள் ஐயா. என்ன ஐயா
ம் சரி.
தம்பி காசெல்லாம் ஓகே, நீ போட்டு வா.
ஆ நான் கூட்டிக்கொண்டு வரோம். வா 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 வா.
போ.
இதால போமனே.
இதெல்லாம் வந்துடுறாங்க.
சரி, இதாலே வா. நான் அதால டாக்டர் ரெண்டு வழி வச்சிருக்கார். வாரம் போயிட்டு இவன் டாக்டர் நிற்கிறான். நிறைய கணாரெல்லாம் வச்சிருக்கான். நல்லா உழைப்பு கிடக்கு டாக்டருக்கு. சரியான மக்கையா இருக்கு. நல்லா வந்து கூட கொண்டாந்தது. ஓ, காரெல்லாம் நிற்கிதோ.
வெளிநாட்டு காசுல ஆள் விளையாடுற
இல்லை, நல்லா வாழ்றாங்க. சரி, கூட மடக்கு. சரி, டாக்டர் வருவாரா?
டாக்டர் நிப்பார்.
ஓ, நிப்பார் நிப்பார் நிப்பார், இருங்க. ஓ, கூட இல்லை வைங்க, இருங்க. ஓ, அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
செருப்பா கலட்டி போட்டு.
ஆ ஆ ஆ செருப்பு கழட்டி நான் போட்டு பிரச்சனை இல்லை. அப்பாடா. ஆ, 2 நிமிஷம் இருக்கு, வந்துடுவார்.
என்னது?
2 நிமிஷம் இருக்கு, வந்துடுவார் டாக்டர்.
வந்துருவார், இன்றைக்கு வந்துருவார் அவர்.
ஆ, வந்துடுவார் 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 வந்துடுவார். ஓ, இன்றைக்கு வந்துடுவார். இன்றையோட உனக்கு இந்த எல்லாம் கிளியர் ஆயிரும். வருவார் வருவார். ஆ, இந்த வந்துட்டாரா? Good evening,
வந்தாச்சு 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 வந்தாச்சு.
வணக்கம் ஐயா.
good evening doctor. Okay, thank you.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறார்? மருந்துகள் கொடுத்தது, மாத்திரை நேற்று கொடுத்தது
மருந்தெல்லாம் போட்டவா கொஞ்சம் நித்திர அடிச்சிட்டார்.
நல்லா நித்திர விட்டுட்டாரு.
நல்லா நித்திரம் வந்துட்டார்.
நல்ல நல்ல.
ப்ரெஷர் ஓகே, பார்த்துட்டு ஓகே, பிரச்சனை இல்லை.
பிரதர் பார்த்ததோ ஓகே. வீட்டை பார்த்த மிஷின் வச்சிருக்கிறீங்களா?
மிஷின் இருக்கு, வீட்டு இருக்கு. ஆ ஆ ஆ ஆ
சந்தோஷம் சந்தோஷம். மிஷின் போட்டு பார்ப்போமே, வந்துட்டுது, போட்டு பார்ப்போமே.
ஆ மற்றது இப்பயா?
ஓ ஓ ஓ அடுத்தோம்.
ஓ, மிஷினை கொண்டு வாங்க, காட்டுங்க. ஓ ஓ,
மிஷின் போட போறீங்களோ?
ஓ
காதுக்கு மிஷின் ஆர்டர் பண்ண வந்துட்டு இனி நல்ல ஆழம் பிறக்குது. ஓ, கடவுள் செயல் எல்லாம் டாக்டர் செயல்.
எல்லாம் கடவுள்.
ஆ ஓ, அது பிரச்சனை இல்லை.
எனக்கு நண்பன் இருந்தபடியே தான் இதெல்லாம் செய்கிறான்.
ஓ ஓ ஓ, நல்ல சின்ன மிஷின் தானா? டாக்டர் டாக்டர்
கேக்குது.
ஏன் எப்படி கத்துறீங்க? நல்லா கேக்குது ஐயா.
டாக்டர் டாக்டர், நீங்க என்ன வலது காலுக்கு இது ட்ரீட்மெண்ட்?
இந்த காது உடைஞ்சா இதுக்கு என்ன பிரயோசனம் போட்டு?
ஆ, அதுக்கு தானே போனாங்க மிஷின்.
அப்படி எல்லாம் இல்லை, கேட்கிற காதுக்கு தான் போடணும். என்ன பெசலா கேட்கும்.
அந்த படிச்ச மனுஷன் சொல்றது கேட்க மாட்டாப்பா.
செவிட்டு காதுக்கு மிஷினை போட்டு என்ன அது ஏற்கனவே சவுக்க வடிச்சு செத்து போச்சு.
இல்ல, வெளிநாட்டுல எல்லாம் காதன் புள்ளைன்னா அதுக்கு தான் போடுறது.
அப்படி
ஓ
ஐயா என்ன ஐயா என்ன வயறு மாதிரி கிடக்கு ஐயா?
அஞ்சனாவில படம் வரும், இதுல சவுண்டு வரும் ராசா. ஓ
அடோ, நீங்க படிச்ச மனுஷன்
ம் ம் ம்
இங்க ஓ
இப்ப கேக்குதா?
நல்லா கேக்குறா ஐயா.
நல்லா கேக்குதா?
ஓ இந்தாங்க இந்தாங்க.
ஆ, அப்ப நல்ல மிஷின் தான். இங்க பாப்போம்.
என்ன ஐயா ரெண்டும் போடணுமோ?
ஒன்று வேணும்னா ஒன்று ஃப்ரீ தம்பி. ஓ ஒன்று நீங்க 1,00,000 ரூபா தர இல்லை போறீங்க.
ஆடியா
ம் ம் ம்
75,000 கேட்டனால இன்னொரு மிஷின் அந்த விட 25,000 ரூபா தான் கூட ஒரு மிஷின் எக்ஸ்ட்ரா தந்து
அது சரி. இதுக்கு எவ்வளவு கரண்ட் இருக்கு?
10 வருஷம் கரண்ட் முதலே சொன்னேன் நான் தானே 10 வருஷத்துக்கு
10 வருஷம் கரண்டியா? ஆ ஆ ஆ ஆ
அடே 10 வருஷம் கரெக்ட்.
ஓ முதல்ல சொல்லி
மற்ற அந்த ரெசிப்டையும் தாங்க எங்களுக்கு. ஆ ரெசிப்டா இல்லை போகிறோம்.
ரிசீட் எல்லாம் தரையில. அப்ப இது நான் உமக்கண்டுடைய தான் இந்த காசுக்கு எடுத்தேன்.
ஆ
நான் இல்லைன்னா கரண்ட் நீர் என்னட்ட வேற நான் தருவேன்.
பிறகு கரண்டி என்று போகிறோம் நாங்கள் ரெசிப்ட் இல்லாம. சரியா?
ஓ
இது வந்து ஸ்பெஷல் ஆர்டர்.
ம் சரி.
ஸ்பெஷல் ஓனர், ஸ்பெஷல் ஓனர்.
அப்ப இந்த இது வச்சுக்கணும்.
ஓ இது ஸ்பெஷல் ஓனர்.
இது வைங்க. இப்போ வடிவா கேக்குதா?
ஐயா உண்மையா ஐயா? நீங்கள் ஐயா உடுத்த தெய்வம் ஐயா நீங்கள்.
ம்
இவ்வளவு காலம் ஐயா எனக்கு ஒன்றுமே கேட்காம இருந்தது.
நீ அவன் அவன் நண்பன் அவன் நண்பன்.
அவன் நண்பன்
அவர் நான் செய்ய வேண்டியது கடமை அவருக்கு என்ன ஏதாவது செய்தான்.
அவன்
டாக்டர்னா நாங்களும் எங்களால தியாகம் செய்யத்தானே வேணும். அப்ப காசு எல்லாத்துக்கும் காசு பார்க்கல.
ம்
இப்படி ஒரு நண்பன் இருந்தா ஒரு ஆள் இல்லை 1000 பேருக்கும் காது வரும்.
உண்மைதான் ஐயா.
இவரை போல 4 பேர் பார்த்து செய்யட்டும் ராசா.
அது பிரச்சனை இல்லை, அது நான் செய்வேன் தானே.
4 பேர் செய்வாங்க ராசா. உன்னை போலதான் ராசா 4 பேர் செய்வாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ இனி அவர் இனி இன்ஜினியரோ அவர் நல்ல வேலையில இருந்தவர் ஆ
ஒரு இவருக்கு செய்த மாதிரி இவர் பாருங்க நல்லா உழைப்பார். என்ன இவர் பெரிய இன்ஜினியர் இல்ல, இவர் இன்ஜினியர் நல்லா உழைப்பாங்க. அவர் 4 பேரும் செய்வாங்க. இனி
ஓம் ஐயா, நான் இனிமே
இனி இனி பெரிய பிரச்சனை ஒன்றுமே இருக்காது இவருக்கு. ஆ ஆ ம் ம்
இனி ஒரு பிரச்சனை இவர் சந்தோஷமா வேலை செய்து நல்லா உழைச்சி தம்பி ராசா நீயே கூட்டு கொண்டு வாய்யா. உனக்கு தெரிஞ்ச எவ்வளவு புள்ளிகள் காது கேட்காம இருக்க இந்த இடி மினக்கம் இந்த செல்லுகள் வான்பில் எல்லாம் விழுந்த ஐயா கணக்கே இல்லாம கிடக்கு ராசா.
ம் ம்
இப்படி நீங்க புண்ணியம் செய்யுங்க.
கணக்கு இருக்கு ஐயா, கணக்கு.
ஆ
இப்படி ஒரு புண்ணியவாளன் ஒரு ஆள் இருந்தாலே காணும்.
ஓம் ஐயா,
மற்றது ஐயா டாக்டர் நல்ல 2-3 காரணம் வச்சிருக்கீங்களே.
கார் எந்த கார் மனுஷன் கார் என்ற பேர பிள்ளை இந்த கார் எல்லாம் ஓடுது போல.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ நல்ல உழைப்பு தானே உங்களுக்கு.
ஓ உழைப்பு என்ன ராசா, இப்படி உங்களை போல யாரும் வந்தேக்க புண்ணியமும் செய்கிறோம் ஐயா.
ஆ ஆ ஆ சரியா.
இதோட தனியா உது வச்சு ஓடையில இப்ப 4 பக்கத்துல ஓடி திரியுது பிள்ளைகள்.
ஆ அப்போ உங்களுக்கு அந்த பேலன்ஸை வந்து பே பண்ணணும்
ஓம் ஐயா.
ஓ ஓ நீங்களே எனக்கு கையில தான் தரணும் ராசா.
டாக்டர் ஐயா.
இந்த இது என்னோட கொடுத்து பேங்க் வழியெல்லாம் போடல ராசா.
ஆ ஆ
இப்ப
ஓ ஓ
அடே
இந்த காலத்து
ஓ ம்
பிளாக் காசு ஐயா, இது பிளாக் மணி.
இது பிழைக்காது. இதுவும் ஒரு தொண்டு மாதிரி 4 பேருக்கு போகுது ராசா.
ரெண்டு சொல்லி நாங்களும் எவ்வளோ அங்கே வெளிநாட்டுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த காசு உழைக்கிறோம் தெரியுமே உங்களுக்கு தெரியுமா?
ஓ
என்ன காட்டடிச்சா?
ஆ இங்கே காட்டில் அடிச்சு தான் காசு எடுக்கிறது அந்த டைம் இல்லைன்னு.
அவங்க உண்மையில ராசா அவங்க ஐஸுகளுக்கு ஸ்னோகளுக்கு எல்லாம் கஷ்டப்பட்டு தானே ஐயா அள்ளுறாங்க காசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ டாக்டருக்கு டாக்டர் அன்றைக்கு 30 வந்தது.
ஓ ஓ
இதுல ஒரு 30 35 இருக்கு.
ஓ
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து தந்திருக்கு. நீங்க நல்ல வேலையை முடிச்சு தந்திருக்கீங்க.
அது அது நான் எக்ஸ்ட்ராவா ராசா உண்டு ஒரு மிஷின் எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கு ராசா.
சரியா? ஆ ஆ ஓகே ஓகே. ஓ சொன்னீங்கள். ஓ ஓ
10 வருஷம் பண்ணாக்க இது 15 20 வருஷத்துக்கு வேலை செய்யும்.
சரியா. ஓ எதுவும் ஓ
ஆனா அவர்கிட்ட ஹெல்த் நல்லா இருக்கணும் ஐயா. அவர்கிட்ட ப்ரெஷர் தான் கூடுது.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்க இடைக்கிட வாங்கும்.
ஓ நான் போயிடுவேன்.
ஓ
ஆனா இவர் வந்து பிரச்சனை வந்து உங்கள்கிட்ட வந்து ரேட் பண்ணி செய்வார். எடுப்பார்.
தாராளம் தம்பி எல்லாம் கேக்குது ராசா.
ஆ ஆ
ஓம் ஐயா.
நீங்க தாராளமா வரலாம்.
ஐயா
வடிவா நான் உங்களுக்கு எல்லாம் செய்யலாம்.
ஐயா பேட்டரி மாத்திரட்டா இந்த மாதிரி ஐயா நீ உங்களோட
சரியா? இதுக்கு பற்றி வெட்டி வேணும்னு போட்டு தரலாம். கொஞ்சம் வெட்டி வேணும்னு அள்ளி தரலாம்.
ம்
கொண்ட வச்சு போடுங்க சந்தி.
அடே அள்ளியே தரலாம் கொடுக்குறீங்களா?
ஓ அது தரலாம், பிரச்சனை. நீங்க காசு தந்திருக்கிறீங்க, நான் செய்யத்தானே வேணும்.
ஓம் ஐயா.
அது பிரச்சனை இல்லை, செய்யலாம்.
சரி ஐயா, ஓகே ஐயா.
ஆ ஆ
ஒரு ஒரு இதுவும் குறையும் இல்லை. சந்தோஷமா நீங்க போயிட்டு வரலாம்.
சரி ஐயா, ஆம் ஐயா.
ம் ஆ
ஓகே
உங்களோட நாட்டுக்கு தேவை.
நான் சீக்கிரம் உங்களை வேற நண்பன் இருந்தா காணுமே ராஜா.
ஓ அது சரி ஐயா.
ஆனா மற்றது நான் இப்ப சொன்னேன், இப்ப இந்த வருஷங்கள்லாம் வருது, இப்ப இந்த வெடிகள், சின்ன வெடிகள், அந்த மூளை வெடிகள் எல்லாம் கொளுத்தக்கூடாது கூடாது காதுக்குன்னு.
ஓ ஓ இப்போ அவற்றை காது ஒன்று ஏற்கனவே போச்சு ராஜா.
ஆ போயிட்டேன்.
இந்த மிஷின் தான் அவருக்கு நல்ல.
ஆ ஆ ஆ
ஐயா இவ்வளவு ஐயா புலரி புலரி கதைக்க முடியாத
ஓ
ஆ ம் ஆ
ஐயா, காது போயிட்டு போட.
இப்ப இப்படி மிஷின் எல்லாம் அவருக்கு தேவையில்லை.
அப்புறம் சரி.
அவர் எல்லாம் கதைக்கிற எல்லாம் கேட்குதுதான்.
ஓமையா ஓமையா, நல்ல காதை ஐயா.
4 வருஷம் செவிடு, 4 வருஷம் செவிடு ஒன்றும் இல்லாம கேட்குது. இப்ப பாருங்க காது கேட்க தோங்குது முறையோட.
அது அப்படி இருக்கும்.
சரி ஐயா, சரி ஐயா.
வடிவா இருங்க மேடம். ஆ
நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க,
ஓமையா
ஆ
ஒரு பிரச்சனை இல்லை.
ஓமை
குறை எதுவும் வேணும்னா நீங்க அடியுங்க. உங்களுக்கு யாரும் நண்பர்கள் யாரும் வந்து கூட்டி கொண்டு வாங்க.
ஓமையா ஓமை
இப்படி யாரும் நண்பர் மேன் உதவி செய்வேன். நான் இனி ஃப்ரீயா எல்லாம் செய்து கொடுக்குறேன்.
எல்லாம்.
இப்படி யாரும் நண்பன் இருக்கே நான் இனி காசு பண்றது அவ்வளவு நல்லா இல்லை.
நீங்க வேறடி எல்லாத்தையும் எடுத்தபடியா
ம்
நான் இந்த காசை வச்சு ஒரு 10 பேருக்கு நான் செய்வேன்.
வேண்டாம் ஃப்ரீயா தான் செய்து கொடுக்குறீங்க.
சரியா? ஓ ஓ ஓ நீங்க போட்டு.
சரி, அது சரி டாக்டர். நான் வாரம் போயிட்டு உங்களோட உடுப்பு எல்லாம் ஊத்தியா கரைக்க ஓசுமையில போட்டு தான் என்ன
ஓ ஐயா, அது இப்ப 10 பேர் பார்த்து ஒரு ஆளுக்கு காது வெட்டி ஆபரேஷன் செய்யாது.
காது ஒப்பரேஷன் செய்யாதீங்களா?
அதான்.
சரியா, அவருக்கு இருந்துங்க. இதெல்லாம் கூடாது. பக்டீரியா பக்டீரியா.
ஆனா ஐயா நீங்க சைட் பிசினஸ் ஆடு வட்டியும் கொடுக்குறீங்களா?
ஐயோ ஐயோ
ம் இல்லை, உங்களை ரத்தம் கிழங்கு அதான் கேட்டு.
அதுதானே அதுதான் தம்பி, நான் இப்ப ஒரு ஆபரேஷன் செய்துட்டு வந்தேன்.
ஆ சரி, காதுக்கு தானே, காதுக்கு தானே.
காது காது காதுக்கு தான் கேட்கிற காதுக்கு.
ஆ சரியா, ஓகே, சரியா சரியா. அப்போ சரி, நான் போயிட்டு வரேன் டாக்டர்.
நீங்க நீங்க போட்டு
சரி ஐயா, ஓகே ஐயா,
ஆ ஆ
நீங்க நீங்க போட்டு.
சந்திப்போம்.
ஆ இப்போ எல்லாம் ஓகே தானே?
ஓ என்ன ஓகே, வடிவா வழங்குது.
ஆ ஆ ஆ சரி சரியா.
அப்பா நல்ல கேட்கிறா.
ஆ அப்போ கூட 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 சரி போடு.
நான் சரிப்பா போறோம்.
இப்போ எல்லாம் ஓகே தானே, பிரச்சனை இல்லை.
எல்லாம் ஓகே ஓகே.
சரியா சரியா.
மெதுவா கதையடா, எனக்கு காது இதா இருக்கு, இந்த மெஷின் போட்டு அப்புறம்.
இந்த இந்த கூட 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 உன்னோட 15 நான் நான் பட்ட பாடு. சரியா, அப்புறம் நான் வாங்க போயிட்டு வாரேன் டாக்டர். சரி வா.
ஓ போயிட்டு வாங்க.
இங்கால திருப்பி இங்கால போறதுக்கு அங்கால போறேன். லூசா.